தெளிவா இருங்க. அமைச்சர் வீட்டை முற்றுகையிட அறிவிச்சா மட்டும்தான் வேலையாகும். இன்னொன்னு, ஈரோடு மாவட்ட அமைச்சர் நான் சந்தை மதிப்பு இழப்பீடு வழங்கணும்னு அவர் கடிதம் கொடுக்கிற முதல் அலுவலகத்துக்கு. திருப்பூர் மாவட்ட அமைச்சர் என்ன பண்றாரு, பேரிடர் நிவாரணத்தை கீழே கொடுங்கிறார்.
கண்டுக்கிறதே இல்லை.
ம் பேரிடர் நிவாரணம் எப்போ வருது?
பேரிடர் நிவாரணத்துல கொடுங்கன்னு சொல்றதுக்கு கோழிக்கு நூறு ரூபா, ஆட்டுக்கு நாலாயிரம். அது எந்த காலத்திலயுமே விவசாயிகளுக்கு பொருந்தவே.
பிறந்தது.
பிராய்லர் கோழி இருநூறு ரூபாய்க்கு விக்குது. ஆனா அங்க எவ்வளவுங்க கோழிக்கு வெறும் நூறு ரூபா.
நூறுரூவா.
நாலாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு ஒரு குட்டி வாங்கத்தான் முடியும், ஆடு வாங்க முடியுமா? அப்போ திருப்பூர் மாவட்ட அமைச்சர் வந்து ஒரு தவறான பரிந்துரையை தமிழ்நாடு அரசுக்கு வழங்கி இருக்கிறார். தலைமைச் செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். விவசாயிகள் சந்திச்சு பேசும்போது அவர்கிட்ட தெளிவா சொல்றாங்க, சந்தை மதிப்பில் இழப்பீடு வாங்கி கொடுக்கணுங்கிறது அவர்கிட்ட வச்ச கோரிக்கை. ஆனா அவர் என்ன பண்றாரு, பேரிடர் நிவாரணத்துக்கு இழப்பீடு வாங்கி தரேன்னு சொல்றாரு. அதனால அவருக்கு கொஞ்சம் விவசாயிகளுடைய கோரிக்கை என்பது சந்தை மதிப்பில் தான் இழப்பீடு அப்படிங்கிறதுக்காக நாம் ஒரு இயக்கத்தை நடத்த போறோம். விரைவில் நாளைக்கு நாங்கள் எல்லாரும் விவசாய சங்க பிரதிநிதி எல்லாரும் இதுக்கு கலந்துட்டு எல்லாரும் கலந்துட்டு ஒரு அறிவிப்பு நாங்க கொடுத்தோம். அதை கண்டிப்பா செய்யறோம். இந்த சட்டசபை கூட்டத்தொடரில் அறிவிப்பு வரல அப்படின்னா நாம விவசாயிகள் இந்த போராட்டத்தை அறிவிச்சுட்டு நம்மளுக்கு ஆதரவு தந்த எல்லா அரசியல் கட்சி நண்பர்களையும் தலைவர்களையும் சேர்மன் ஐயாவை எம்எல்ஏ உள்ளார எல்லாரையும் அழைச்சிட்டு ரெண்டு அமைச்சர் வீடையுமே தேதி மருதி அறிவிச்சு நம்மளுக்கு கோரிக்கை நிறைவேற வரைக்கும் முற்றுகை போராட்டத்தை தொடரும். அன்னைக்கு கூட நம்ம களையவே போடாது. ஏன்னா இன்னைக்கு களைய கூடாதுங்கிற கோவம் எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. ஏற்கனவே அவங்க அறிவிக்கிறதால நாங்க அறிவிக்க போறோம் சட்டசபை கூட்டத்தொடர்ல, அது வரைக்கும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்னு கேட்கறாங்க. இத்தனை அவகாசம் கொடுத்துட்டோம், இந்த ஒரு அவகாசத்தை மட்டும் கடைசியாக கொடுப்போம். ஆக இனிமேல் இந்த சட்டசபை கூட்டத்தொடர் வரைக்கும் வரக்கூடிய ஆண்டுகளை தொடர்ச்சி நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணி சான்று வாங்கிக்கிற வேலையை செய்வோம். வரல அப்படின்னா நம்மளுக்கு கடிதம் எழுதின அமைச்சர், நம்மளை கூப்பிட்டு பேசின அமைச்சர் ரெண்டு பேர்த்து கூட்டணி போய் முற்றுகை செய்யத்தான் நம்மளுக்கு வேற வழியே கிடையாது. ஆக அந்த வழி நம்ம செஞ்சுதான் ஆகணும். நாம் ஒன்றும் போராட்டத்துக்கு அஞ்சல, வழக்குக்கு அஞ்சல, சிறைக்கு மஞ்சல. ஆனா இங்க இருக்கக்கூடிய நம்ம பெருந்துறை டிஎஸ்பி விவசாயில காலில இருந்து ஒருமையில பேசுறாரு,
ஒருமே இல்லைங்க, முடிக்கிறதுக்கு எந்த இதுவுமே இல்லைங்கண்ணா.
ஒருமையில பேசுறாரு, ஒருமையில பேசுறாரு. இந்த மாதிரி எல்லாம் ஆயிரம் டிஎஸ்பி பார்த்தாச்சு போராட்டத்துல. எங்களுக்கு சிறையில தள்ளின விவசாயி அடிச்சு சுட்டு தள்ளின டிஎஸ்பி நாங்க பார்த்தாச்சு. ஒருமையில பேசல நாங்க ஒன்றும் ஒரு கிலோவெல்லாம் குறைஞ்சு போயிட்டு போறது கிடையாது. ஆனா இந்த காவல்துறையோட இந்த போக்கு, ஏன்னா நிறைய நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க. திருப்பூர்ல எங்க மேல வழக்கு போடுறாங்க, ரிமாண்ட் பண்றாங்க. ஆனா எந்த காவல்துறை அதிகாரியும் ஒரு முறை கூட தரக்குறைய விவசாயில டீல் பண்ண, நம்ம போராட்டம்னா தூக்கி கொண்டு ஜீப்ல ஓடுறாங்க, வேன்ல ஓடுறாங்க, பஸ்ல ஓடுறாங்க. நாம் ஒத்துழைக்க மறுக்கிறதுல அவங்க தூக்கி போடுறாங்க, அது வேற. ஆனா விவசாயிகளை ஒருமையில பேச அந்த கடுமையான போக்கு என்பது இங்க இருக்கக்கூடிய பெருந்துறை டிஎஸ்பி, அவர் பேர் என்னங்க, கோகுலகிருஷ்ணன் அவருடைய நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
கோகுலகிருஷ்ணன்.
அது ஜனநாயக பூர்வம்.
அது ஒரு அராஜகமானதா இருக்குது. ஏன்னா அவர் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக கோகுலகிருஷ்ணன் டிஎஸ்பி அவர்களுடைய நடவடிக்கை நாங்க கண்டிக்கிறோம். நீங்க வழக்கு போடுறேன்னா போடுங்க டிஎஸ்பி சார், நான் நேரடியாவே சொல்றேன், வழக்கு போடுறேன்னா போடுங்க, சிறையில போடுறேன்னா போடுங்க. உங்களால இவ்வளவுதான் முடியும்னா எங்களால எவ்வளவு வேணாலும் செய்ய முடியும். அதுக்கெல்லாம் தயங்கினவங்க அஞ்சுவங்க இந்த விவசாயிகள் கிடையாது. தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே முதல் முறை அறுநூத்தி அறுபத்தி மூணு விவசாயிகள் துப்பாக்கி குண்டுக்கு வீர மரணம் அடைஞ்சதால தான் நாம் உரிமை மின்சாரத்தை வாங்கினோம். இந்த மாதிரி டிஎஸ்பி பயந்துட்டு போயிடலாம் கிடையாது. பத்து பேர் சுட்டதையெல்லாம் கலைஞ்சு போயிருது இல்ல. டிஎஸ்பிக்கு முடிஞ்சா விவசாயம்ல ஒரு கோபம் இருக்குன்னா சொல்லுங்க, நல்லா துப்பாக்கியில ஆர்டர் போட்டு குண்டெல்லாம் ஆர்டர் போட்டு சர்வீஸ் பண்ணி கொண்டு வாங்க, நாங்க வாரோம் உங்க டிஎஸ்பி ஆபீஸ்க்கு. சுடனா தைரியம் இருந்தா சுட்டுக் கொள்ளுங்க, அவ்வளவுதான். இதையும் நாங்க சந்திக்கிறோம். ஆக டிஎஸ்பியோட போக்கு என்பது நியாயமற்றதாக இருக்கிறது, சட்டத்துக்கு மாறா இருக்கிறது, மனித உரிமை மீறல் செய்கிறார். எனவே இந்த கூட்டத்தின் வாயிலாக வன்மையாக கண்டிப்பதோடு இதற்கு இழப்பீடு வரல அப்படின்னா கட்டாயம் அமைச்சர்கள் வீடு முற்றுகையிட தவிர உனக்கு வேறு வழி இல்லை. அந்த சூழ்நிலைக்கு நம்ம போனா அதுக்கு காரணம் அமைச்சர்கள் தானே தவிர நாம கிடையாது என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த ஆடுகள் எடுத்து கூட நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம். சட்டசபை வரைக்கும் இருக்கிற ஏற்கனவே செஞ்ச நடவடிக்கையில செய்துட்டு இருப்போம். அதுக்கு மேற்கொண்டு நாளை காலத்தால் நாய் போய் இருபது ஆட்டை கடிச்சு எங்களை நாங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்க மீண்டும் இப்படித்தான் வருவோம்.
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 இனி டிஎஸ்பி ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போவோம். என்ன பண்றாலும் பண்ணிட்டு பார்ப்போம்.
அவ்வளோதான்.
ஆனா அப்புறம் டிஎஸ்பி சார் வந்து எல்லாம் அரெஸ்ட் பண்ணும்போது நிறைய விவசாயிகள் கில்லர்.
ஆ?